அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பு பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலமுள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். இந்திய திருநாட்டில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் 78வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். திருவருள் விழைதல் என்ற தலைப்பில் 12வது பாடலில் பெருமான் ஜோதியே என்னை நீ சோதனை தொடங்கில் சூழ் உயிர் விடத் தொடங்குவேன். நான் நீதியே நிறை நின் திருவருள் அறிய நிகழ்த்தினேன் நிச்சயம் இதுவே. ஓதியே உனதற்கு அரும்பெரும் பொருளே, உயிருக்கு உயிராய் ஒளியே, ஆதியே நடுவே அந்தமே, ஆதிய நடு அந்தமில்லாதோர் அறிவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நீதியே முடிவான முடிவு, அதாவது நீதிபதி உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு கூறினால் இந்திய திருநாட்டின் முடிவு அவ்வளவுதான். அதுபோல் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நீதிபதி 4742ஆம் பாடலிலே நீதியிலே சுத்த சன்மார்க்க நிலைதனிலே ஞான நிறுத்தமிடும் தனித்தலைவர் ஒருத்தர் அவர்தாமே. அவர் அருட்பெருஞ்சோதியார், ஜோதி வடிவானவர், பேரறிவு பெருஞ்சோதி. அவர் கூறுகிறார், ஆதியும் அந்தமுமில்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினையுங்கள், சுகம்பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன், நீவிர் மேலேறும் வீதி மற்றைய வீதி எல்லாம் கீழ்ச்செல்லு வீதி என்கின்றார். ஆக முடிவான முடிவை கூறுகிறார். நிறை, நிறை என்பது முழுவதுமாக நிறைந்த நிறைமதி நன்னாள் என்போம், அதாவது பௌர்ணமியை. நின் திரு அவருடைய என்றும் நிலைத்த அருள் என்பது இறைவனின் தயவு அறிய, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு நாம் புரிய, அதாவது சிறிய தயவு கொண்டு பெரிய தயவை பெறலாம், நிச்சயம் இதுவே. அதாவது முடிவு செய்து கூறுகிறார். கூறியது யாரெனில் அருட்பெருஞ்சோதி இறைவர். அவர் கூறியபடி செயல்பட்டார் பெருமான். காரணம், காலமும் நியதியும் காட்டி எவ்வுயிரையும் தழைக்கும்படி காத்தருள்வோர் அருட்பெருஞ்சோதி இறைவர். அவர் சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் மூலமாக நிகழ்த்தினேன். அதாவது 23/5/1867 அன்று வைகாசி 11 குருவாரம் சத்திய தர்மசாலையை அடுப்பை மூட்டி அன்னவரம் செய்து அந்த அருளை பெற்றதாக கூறுகிறார். அதனால்தான் இதுவே நிச்சயம் இதுவே என்று கூறுகிறார். மேலும் 4257வது பாடலில் காலையிலே என்றனக்கு காலையிலே நின்றனை கண்டுகொண்டேன், சன்மார்க்க சாலையிலே இன்பம் தழைக்கின்றேன், ஞாலமிசை சாகா வரம் பெற்றேன், தத்துவத்தின் மேல்நடிக்கும் ஏகா நினக்கடிமை ஏற்று என்கின்றார். ஓதியே உணர்தற்கு அரும் பெரும் பொருளே. ஓதுவது பாடல், ஓசை, ஒலி, எண்ணம், மனம். அவ்வாறு பாடினால் அவரை அடைய முடியாது, மனம்தான் உருகும். அதனால்தான் காற்றின் இயக்கமாகிய மனதை கொண்டு எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்கி செயல்பட்டால் அரும் பெரும் பொருள் அருட்பெருஞ்சோதி. அருள் என்பது தயவு, பெரும் ஜோதி என்பது பேராற்றல். இந்த சிறிய உபகாரமாகிய ஜீவகாருண்யம் செய்ய இந்த சிறிய ஆற்றல் பெரிய ஆற்றலாக மாறும். அதாவது இந்திரிய அறிவு, கரண அறிவு, ஜீவ அறிவு, ஆன்ம அறிவு பெற்று இது தயவு ஒளியுடன் கூட கடவுள் நிலையறிந்து அம்மயமாகலாம் என உறுதி செய்யப்படுகிறது. உயிருக்கு உயிராய் ஒளி, உயிருக்கு உயிராகி ஒளிர்கின்ற ஒளியே. அதாவது உயிர் என்பது காற்று, உயிருக்கு உயிர் ஆன்ம ஒளி, ஒளிர்வது சிற்றணு ஒளி, உள் ஒளியாக இறைவர் உள்ளார். இது அனுபவமாக திரு என்றும் நிலைத்த அருள் இறைவனின் பெரும் தயவு. அவர் பெற்ற நிலை திருவருட்பேறு எனும் தலைப்பில் 4862ஆம் பாடலில் எழுந்தோறும் அன்பர் உள்ளத்து ஏற்று திருவிளக்கே, என் உயிருக்கு துணையே, என் இரு கண் உள்மணியே, கண் கண்ணோட்டம் பெற்று உலகுயிர்கள் துன்பம் கண்டு நம்மால் முடிந்த உபகாரம் பலகாலம் தினசரி செய்ய செய்ய அருட்பெருஞ்சு ஆண்டவரிடத்த அன்பும், அதாவது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருப்பிடம் புருவ மத்தியில் அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு செயல்பட செயல்படத்தான் 4863ஆம் பாடலில் அருள் வான் ஒளிர்கின்ற ஒளியே மெய் உணர்ந்தம், அருள் வான் ஒளிர்கின்ற ஒளியே மெய் உணர்ந்தோர் தம் உறவே என்கின்றார். ஆதியே அணு, நடுவே மூலாதாரம் முதற்கரு, அந்தம் பிறப்பு இறப்பு அவரை அடையும் வரை தொடரும். முடிவு அவர் கூறியபடி செயல்பட்டால் மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம். ஆதி நடு அந்தம் இல்லாதோர் அறிவே. அறிவு என்பது ஒளி, பேரறிவு, பெருஞ்சோதி. நாம் அடையக்கூடிய சிற்றறிவை பேரறிவாக்க வேண்டும். அவர் கூறியபடி நாம் மனதின் இயக்கத்தை செயல்பாட்டாக்கி அருள் ஒளியால் காண வேண்டும். இந்த செயல்பாட்டை அறிவுடன் சேர்க்க அருளூரின் எல்லாம் ஆகும். இது உண்மை. அப்படி அந்த அருளை பெற்றுவிட்டால் சோதியேல் என்னை நீ சோதனை தொடங்கில் சூழ் உயிர் தொடங்குவேன், சூழ் உயிர் விடத் தொடங்குவேன் என்ற நிலை மாறி நமக்கு எல்லாம் செயல்கூடும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.